ஹாய் நண்பா. நண்பா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக நான் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டினியூவாக நம்மளால் வீடியோ கொடுக்க முடியல நண்பா. ஏன்னா இது நம்ம மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கும் டே பிளானில் உள்ளவங்களுக்கும் நம்ம கண்டினியூவாக நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளால் வீடியோ அப்லோடு பண்ண முடியல. இல்லைன்னா இதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும் நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அதில் இருக்கிறதுனால இதில் நம்மளால் கண்டிப்பாக கொடுக்க முடியல. நம்ம வீக்லி ஒன் டூ டேஸ் அல்ல த்ரீ டேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கொடுக்குறோம். அதுலேயும் இந்த போன வீக்கில் கொடுத்தது அடுத்தது இந்த வீக்கில் தான் நான் கொடுக்குறேன். கம்பல்சரி இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு இருக்குன்னு நண்பா, உங்களுக்கு கொடுக்கணும். அப்படின்றதுக்காக நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு சோவுமே நல்ல ஒரு வெற்றி நண்பா. ஃபுல் பாக்ஸு வெற்றி, ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு நண்பர்களுக்கு, நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு, மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு கேரளா லாட்ரி கேரளா லாட்ரி தந்துக்கிட்டு இருக்கோம். ரியல் லாட்ரிக்கு ரியல் லாட்ரி பிளானிங் தந்துக்கிட்டு இருக்கோம். கம்பல்சரியான வெற்றி கிடச்சிக்கிட்டு தான் நண்பா இருக்குது. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்குற மெத்தடில் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸிங் வேணும்னாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம் நண்பா. இல்லை கண்டினியூவாக வீடியோ மட்டும் போடுங்க நண்பா, எனக்கு அமௌண்ட்டு கட்டி வாங்க முடியாது அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் வீடியோ வரப்போ நீங்கள் கம்பல்சரி ப்ளே பண்ணுங்கள். நம்ம வீடியோ போட்டாலே அன்னைக்கு நீங்கள் ரெண்டு சோக்கு கொடுக்குறோமா, டியருக்கும் கொடுக்குறோம், கேரளாவுக்கும் கொடுக்குறோமா அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி ஒன் சோலுனாச்சும் நல்ல ஒரு வெற்றி கிடைச்சும் நண்பா. ஒன்று டியர் லாட்டில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா கேரளா லாட்டில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ள நம்பர்களுக்கு தெரியும், ஒரு சோலுனா அடுத்த சோலை கம்பல்சரி வெற்றி கிடைச்சிடணும். மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகலாம், அடுத்த நாள்லாம் மிஸ்ஸே ஆகாது நண்பா. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி எடுத்து கொடுக்கறதுக்காக நான் அதிக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கன்ஃபார்ம் ஏதோ எனி ஒரு இப்போ வந்து all board A B A C B C A B C இல்லைன்னா போர்டு போர்டு இது நாலு நம்பரில் எனி ஒன்றுனாச்சும் நீங்கள் உட்காரும். நீங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ப்ளே பண்ணுறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கிற மாதிரி தான் நண்பா. நானும் கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகிறத வச்சு நம்ம எடுக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாளில் நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு பாருங்க பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான dear lottery guessing கொடுத்துருக்கேன். ஒரு மணி டியர் லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் போர்டு கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட வாங்குறவங்களுக்கு சிங்கிள் போர்டு தான் கொடுப்போம். இந்த போர்டு ஒன்று கொடுப்போம். ஏனி ஒன்று ஆல் போர்டு உட்காரும், இல்லைன்னா சிங்கிள் போர்டு உட்காரும். கம்பல்சரி வெற்றி எடுத்து நண்பா. ஒரு மணி டியர் லாட்ரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஒன்று மூணு ஏபிஏசி பிசி பாருங்க ஒன்பது ஜீரோ எட்டு ரெண்டு மூணு ஆறு அஞ்சு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது. ஏபிசி பாருங்க மூணு ஒன்று ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஏழு மூணு ஒன்பது.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு நாலு அஞ்சு, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு ஒன்பது ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நான் சொன்னதுக்காக நீங்கள் அப்படியே ப்ளே பண்ண வேண்டாம். உங்கள் கெஸ்ஸிங் என் கெஸ்ஸிங் மேட்ச் ஆன வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க நண்பா. நல்லா வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு எட்டு, ஏபி ஏசிபிசி ஏழு மூணு ரெண்டு எட்டு ஜீரோ ஏழு, ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு மூணு எட்டு. ஏபிசி பாருங்க ரெண்டு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஆறு மூணு அஞ்சு ஏழு மூணு மூணு ஏழு ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ஜீரோ நாலு. ஜீரோ நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நான் வந்து இதில் வந்து டேரெக்டாகவும் எடுத்திருக்கேன், பவர்லையும் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக எட்டு, இதில் மூணு வந்திருக்கு, இதில் எட்டு வந்திருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பவரில் தான் நான் எடுத்திருக்கேன். ஒன்று அடித்தா எட்டு வச்சு அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா மூணு மூணு இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் கொடுத்துட்டேன் நண்பா. போர்டு வைஸில் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஏன்னா ஜீரோவுக்கு டூ டிஜிட்டு தள்ளி தான் நண்பா நம்பர் கொடுப்பாங்க. ஒன்று ஒன்று கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா மூணு கொடுப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ உட்காந்துருக்கு, அதனால ஒன்று பவரில் கொடுத்தா அஞ்சு கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒன்று மூணு கொடுக்கலாம். நான் மூணே வச்சுட்டேன். அதுக்கு மூணுக்கு பவர் எட்டாக மாற்றினாலும் மாற்றலாம், இல்லை ஒன்றுக்கு பவர் ஆறாக மாற்றினாலும் மாற்றலாம். அதனால தான் நான் கலந்து போட்டு கொடுத்துருக்கேன். இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்கள் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.